சொல்லுங்க. நல்லா இருக்கீங்களா சாமி?
வேலையில வணக்கம். வேலையெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு? வேலையெல்லாம்?
போயிட்டு சாமி. இன்னைக்கு தான் சாமி மதுரைக்கு வந்தேன்.
ஓ, 10 ஒரு மாசமா அங்கே தான் இருந்தீங்க.
சரி.
5 நாளா?
இல்ல 10 நாள் 10 நாள் அங்க இருந்தேன் சாமி. இன்னைக்கு தான் மதுரைக்கு வந்தேன். உங்க வீடியோ தான் பார்த்துட்டு இருந்தேன். 2, 3 வீடியோ பார்த்துட்டு இருந்தேன்.
ம்.
அந்த இவரு போடிக்காரரு, அப்புறம் பெங்களூர்காரங்க, அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன் இப்ப உட்காந்து.
ம் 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 பாருங்க பாருங்க.
உட்காந்து பார்த்துட்டே இருப்பேன். அதாவது பார்த்துட்டே இருப்பேன் அப்பப்போ. ஆனா அந்த டைம் வந்து நமக்கு இந்த இப்ப 7 மணி 8 மணி ஆயிடுதா, அந்த நீங்க சொல்ற டயத்துக்கு என்னால அந்த இது வந்து அட்டன் பண்ண முடியல. அப்புறம் கூட டைம் இருக்கப்ப மறந்து போயிருது. அந்த மாதிரி ஆயிருது. வேலை வேலையா அங்கிட்டு இருக்குமா. ஆனா அது சிஸ்டம் ஃபாலோ பண்ணிட்டே இருக்கேன் சாமி. ம்.
மெடிக்கல் இப்போ ஒரு மாதம் ஆச்சுன்னா மருத்துவ ஆய்வு பண்ணிடுங்க.
சரிங்க சாமி, சரிங்க சாமி. பண்ணிடுறேன் சாமி.
ஒரு மாதம் ஆச்சுன்னா பண்ணிடுங்க. ஒரு 6 தடவை ஒரு 6 7 தடவை பண்ணிட்டீங்கன்னா அது ப்ரூஃப் ஆயிடும்.
ம். சரிங்க சாமி, சரிங்க சாமி.
அதை பற்றி அந்த 6 தடவை பேசி அதை 6 தடவை போட்டோம்னா நம்ம வந்து யூடியூப்ல ரெக்கார்டாகி மக்களுக்கு போயிட்டே இருக்கும்.
ம்.
ஏன்னா இது வந்து இது வந்து வந்து பயோ ஃபிசிக்ஸ்னு வரப்போகுது.
சரிங்க சாமி. ஆ.
இப்போ பார்த்தீங்களா இல்லை? பயோ ஃபிசிக்ஸ்னு வரப்போகுது.
ஆ.
Bio physics.
ஓ! சரி சாமி, சரிங்க சாமி. ஆ, ஆ.
பயோ பிசிக்ஸ் நாம தான் உலக அளவில் கொண்டு வரோம்.
ஆ.
பயோ பிசிக்ஸில் வந்து ஹியூமன் பயாலஜி உலக அளவில் நாம தான் கொண்டு வரோம். அவங்கள வந்து பிஹெச்டி பண்ண போகிறாங்க. எப்படி இருந்தாலும் பண்ணிடுவாங்க. 4-5 வருஷத்தில் பண்ணிடுவாங்க.
பாப்பா பண்ண போறாங்களா?
பண்ணிடுவாங்க. பண்ணித்தா பண்ணணும்.
சரி, சரி, சரி.
பயோ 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 பிசிக்ஸில் வந்து எனிமல் பயாலஜி தான் இருக்குது, தவிர ஹியூமன் பயாலஜி கிடையாது.
வாழ்த்துக்கள். ம். ஓ!
அது வெளிநாட்டில் தான் பண்ணணும். அல்லது உள்நாட்டிலேயே பண்ணலாம்.
ஓ! சரி, சரி.
உள்நாட்டில் பண்ணணும்னா அதுக்கு வந்து காலேஜ் சப்போர்ட் இருக்கணும்.
ம், ம்.
காலேஜ் சப்போர்ட்டே யூனிவர்சிட்டி சப்போர்ட் இருக்கணும். அது காலேஜ் கல்லூரி ஆதரவோ யூனிவர்சிட்டி ஆதரவு இருந்து தான் இது உலக. ஆனால் வெளிநாட்டில் இதுக்கான தரவு இல்லை. ஆனால் எடுத்துக்குவாங்க. ஏன்னா வெளிநாட்டில் ஆராய்ச்சி பண்ணி முடிச்சிட்டாங்க. ஏற்கனவே 2022 வருஷத்துக்கு முன்னாடியே நாசால ஸ்டடி பண்ணி முடிச்சிட்டாங்க. ஹியூமன் பயாலஜி வச்சு பண்ணணும். இப்போ அந்த போஸ்ட் கூட ஒன்று போட்டிருக்கேன் பாருங்க.
ம்.
அதாவது art of living without food pathway art of living without food adaptation to space லைஃப்னு ஒன்று கொடுத்துருக்கேன் பாருங்க.
சரிங்க சாமி. ஓகே பார்க்குறேன். ம்.
ஆமாம், அதெல்லாம் அனுப்பிச்சிருப்பேன் எல்லாமே.
பார்க்குறேன்.
எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம். ம்.
அவங்க திருச்சி வந்துட்டாங்க. திருச்சியில் இருக்காங்க. இந்த இந்த இதை வந்து பயோ பிசிக்ஸ் அப்படிங்கிற அடிப்படையில் கொண்டு வரோம். ஹியூமன் பயோ பிசிக்ஸில் ஹியூமன் பயாலஜி இருக்கு.
ம்.
பயோ கெமிஸ்ட்ரியில கூட ஹியூமன் பயோ கெமிஸ்ட்ரி கிடையாது.
ம்.
நேரடியாக ஹியூமன் பயோ கெமிஸ்ட்ரி, நேரடியாக மனிதனை ஆரோக்கியம், நேரடியாக மனிதனை வந்து அவன் என்ன டயட்ல இருக்கான்னு சொல்லி மனுஷனை வச்சு மெடிக்கல் ரிப்போர்ட் எடுக்கணும்.
ம்.
வெறும் ரத்தத்தை மெடிக்கல் ரிப்போர்ட் வச்சு பிரயோஜனம் இல்லை.
ம்.
ரத்தத்தை ஆராய்ச்சி பண்றது பயோ கெமிஸ்ட்ரி தான். ஆனால் அது கிடையாது, அது ஏற்றுக்கொள்ள முடியாது. நேரடியாக மனிதனை என்ன பழக்கம் இருக்குது, என்ன ரத்தம் இருக்குது, அப்படி கொண்டு வரணும்.
ம்.
அப்புறம் அவன் பசி எப்படி கட்டுப்படுத்துறான்? பசிங்கிறது போலின்னு நிரூபிக்கணும். பசிங்கிறது போலி, பசி என்பது பொய், சுவை பொய்ன்னு நிரூபிக்கணும். என்னது?
ம். பசி பொய்யி, சுவை பொய்யின்னு நிரூபிக்கணும். ம்.
அதுதான் ஹியூமன் பயாலஜி.
அது அதுக்கு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வந்து நீங்க ரத்தத்துல வந்து எடுக்க முடியாதுன்னு சொல்றீங்க. ஆனா வந்து கொழுப்பு வந்து இந்த மத்த உறுப்புகள்ல வந்து படியும். அத வந்து ரத்தத்த டெஸ்ட்ல எடுக்க முடியாதுன்னு சொல்றீங்க. அப்ப அவனுங்க ப்ரூஃப் கேட்பாங்களா சாமி?
ஆமா, அதுக்கு தான் பாடத்திட்டம், அதுக்கு தான் வெங்கடேசன் புத்தகம் தான் பாடத்திட்டம். வெங்கடேசன் புத்தகம் பாடத்திட்டம், வெங்கடேசன் புத்தகம் பாடத்திட்டம், ஜெர்மன் டாக்டரோட பாடத்திட்டம்.
சரி, சரி, சரி.
இது வந்து வந்து பார்த்தா ரெஃபரன்ஸ், எவிடன்ஸ் வந்து நாசா சயின்டிஸ்ட் பண்ண எவிடன்ஸ்.
நாசா?
நாசா எவிடன்ஸ் வச்சிருக்கான். அதாவது இந்த உணவு பழக்க நாசா எவிடன்ஸ் வச்சிருக்கான்.
ஓ! அப்படியா சாமி?
ம்.
ஆ. நீங்க அங்க அனுப்பியிருக்கீங்களா? புக் அனுப்பியிருக்கீங்களா அது? நாசாக்கு?
நாசா ஏற்கனவே 20 வருஷத்துக்கு முன்னே பண்ணிட்டேன். 20 வருஷம் முன்னே எவிடன்ஸ் வச்சுக்கான். 130 நாள் என்னை மாதிரி ஒரு ஆளை வச்சு, என்னை மேல ஒரு ஆளை வச்சு 130 நாள் உணவு இல்லாம அந்த ஆள் வாழ்ந்து காட்டியிருக்கான்.
ஓ! யாரோ ஒருத்தர் பேர் கூட நீங்க போட்டிருந்தீங்க. சொல்லியிருந்தீங்க.
ஆமா, அவன் 130 நாள் எவிடன்ஸ் வச்சிருக்கான்.
ஆ.
அந்த ஸ்பேஸ் டிராவலுக்கு எவிடன்ஸ் அதான். ஸ்பேஸ் லாங் ஸ்பேஸ் இருக்கு, மினிமைஸ்டு ஃபுட்டில் இருக்க முடியும் ப்ரூவ் அவன் எவிடன்ஸ் வச்சிருக்கான். ரெஃபரன்ஸ் நம்மகிட்ட இருக்கு, எவிடன்ஸ் அவன்ட்டு இருக்கு.
131 நாள்னாலே நெறைய ஏகப்பட்ட வேலைய முடிச்சுட்டு வந்துருக்கலாமே அங்க போயி. ஆ.
அவன் அவன் அந்த சரி, அதுக்கப்புறம் யார் சொல்லி கொடுப்பாங்க?
வித்தவுட் ஃபுட்டு. ம்.
அதுக்கு ரெஃபரன்ஸ் எங்க இருக்கு? எவிடன்ஸ் தான் இருக்கு. ரெஃபரன்ஸ் எங்க?
ரெஃபரன்ஸ் இல்ல. ஆ.
ரெஃபரன்ஸ் இனி ரெஃபரன்ஸ் இனியன்றதா இருக்கு.
ஆ. ம். ம்.
அட் பிரசன்டா ரெஃபரன்ஸ் வந்து வெங்கடேசன் புத்தகம் தான்.
ம்.
ரெஃபரன்ஸ் வெங்கடேசன் புத்தகமும் அதுக்கு சப்ளிமெண்ட்ரியா இரு என்ன ப்ராஜெக்ட் இன்ஜினியர் யாருன்னு கேட்டீங்கன்னா வெங்கடேசன் தான்.
ம்.
ப்ராஜெக்ட் இன்ஜினியர் உலகத்துக்கே ப்ராஜெக்ட் இன்ஜினியர் வெங்கடேசன், உலகத்துக்கே ப்ராஜெக்ட் இன்ஜினியர் வெங்கடேசன் தான்.
Project engineer and scientist.
ஆமா, engineer and scientist and engineer and scientist, chemistist, biologist எல்லாமே அவர் தான். பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி, அப்புறம் மெக்கானிக்கல் இன்ஜினியர் எல்லாமே வெங்கடேசன் தான்.
ம். ம்.
அவர் வந்து ரெஃபரன்ஸு எவிடன்ஸு நான் இப்போ என்ன இந்த ரெஃபரன்ஸ் எவிடன்ஸை வச்சு புது கோர்ஸ் உருவாக்குறது நம்ம வேலை. அந்த புது கோர்ஸுக்கு பேர் தான் பிஎஸ்சி ஹியூமன் பயாலஜி. அது ஹியூமன் பயோபிசிக்ஸ். பயோபிசிக்ஸ் வந்தாச்சு. பயோபிசிக்ஸ் வந்து 20 வருஷமாச்சு. பயோ கெமிஸ்ட்ரி வச்சு 20 வருஷமாச்சு. பயோ கெமிஸ்ட்ரி வந்து 20 வருஷமாச்சு.
ஆனா எவிடன்ஸ் இல்ல. இல்லையா?
பயோ கெமிஸ்ட்ரி வச்சு தான் பிளட், பயோ கெமிஸ்ட்ரி வச்சு தான் பிளட் யூரின் செக்அப் பண்றாங்க. புரியுதா?
ரைட்டு. இது பயோ பிசிக்ஸ் சொல்றேன். ம்.
இப்போ பயோ கெமிஸ்ட்ரிக்கு நீங்க எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க. பயோ பிசிக்ஸ் கூட எனிமல் பாடி தான் பண்றான். என்னது? எனிமல் பாடி தான் பண்றான்.
ம்.
எனிமல் பாடி தான். நம்ம இருக்கிற ஒரு சின்ன ஒரு நம்மகிட்ட இருக்கிற ஒரு சதையை எடுத்து பார்த்தாலே அது ஹியூமன் கிடையாது. அது வந்து எனிமல் மாதிரி தான் கன்வெர்ட் பண்ணுவானுங்க.
ம்.
அது என்ன மொத்த ஹியூமன் பாடி, அது மொத்த ஹியூமன் பாடி முதல் முதல் பண்ணவன் நாசா விஞ்ஞானிகள் தான் பண்ணான்.
ஹியூமன் பாடிக்கு தான் பண்ணணும்.
மொத்த ஹியூமன் பாடி ரிசர்ச் பண்ணவன் நாசா விஞ்ஞானிகள்.
ம்.
அதான் ப்ரூஃப் எவிடன்ஸ், அது ப்ரூஃப் And evidence.
ம். ம். Proof and evidence. ம்.
சரி, இப்போ அதுக்கு ரெஃபரன்ஸ் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா வெங்கடேசன் தான் ரெஃபரன்ஸ் இருக்கு.
ஆ.
இதை வச்சு என் பொண்ணு என்ன பண்றாங்கன்னா பெரிய போஸ்டர் ரெடி பண்ணிட்டாங்க. பெரிய போஸ்டர் ரெடி பண்ணிட்டாங்க.
ஆ.
பெரிய போஸ்டர் இதை வச்சு போஸ்டர் பண்ணி தலைப்பு வந்து art of living without food for space and அந்த space long space travel and Mars travel Alpha Centauri ட்ராவல்னு சொல்லிட்டு காலேஜே இவங்களும் சேர்ந்து பண்றாங்க. மதுரை மீனாட்சி காலேஜையும் சேர்ந்து. கடுமையான சத்தம் வருது உங்களுக்கு. ஏன் இவ்வளவு சத்தம்? வண்டியில போயிட்டு இருக்கீங்களா?
ஓ! இல்ல, இல்ல, இல்ல. ஃபேன் ஓடுது. இதோ வரேன் ஃபேன்.
பயங்கரமா சத்தங்க, டர்ரு புர்ருன்னு சத்தங்க.
ஆ இப்போ வருதா சாமி?
இப்ப சத்தம் உட்காருந்துங்க, நிறுத்திக்கலாம், அவ்வளவுதான்.
இப்போ ஆ.
ஒரு ரெண்டு இதை எதுக்கு உங்களுக்கு சொல்றேன்னா, இதெல்லாம் நீங்க தெரியாம இருக்கிறது உங்களுக்கு ஆபத்து.
ம்.
இதெல்லாம்
இப்ப மீனாட்சி காலேஜ்ல பண்றாங்களா சாமி?
மீனாட்சி காலேஜில் இருக்க, மீனாட்சி காலேஜில் காலேஜ் ப்ரொஃபஸர் பேராசிரியர்களும் என்னுடைய பொண்ணும் இன்னொரு ரெண்டு சேர்ந்து செய்யறாங்க.
ம். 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 சரிங்க சார்.
அங்க வந்து எப்படி தெரியுமா, எல்லா பக்கம் பயோ பிசிக்ஸ் இருக்குது, ஆனா என்னன்னே தெரியாது. ஹியூமன் அதாவது அனிமல் பயாலஜி தான் இருக்குது, தவிர ஹியூமன் பயாலஜி கிடையாது. என்னது
இல்ல. ஆ. இல்ல ரெஃபரன்ஸும் இல்ல அதுக்கு.
சார், எந்த ரெஃபரன்ஸும் கிடையாது. உலகத்திலே வெங்கடேசன் தான் ரெஃபரன்ஸ். உலகத்திலே
வெங்கடேசன் தான் ரெஃபரன்ஸ்.
ப்ராஜெக்ட் இன்ஜினியரே இவர் தான். உலகத்துக்கு ப்ராஜெக்ட் இன்ஜினியர் எப்படி சார்லஸ் டார்வினோ அதே மாதிரி ப்ராஜெக்ட் இன்ஜினியர் வெங்கடேசன் தான்.
ம். ம். ம்.
நீங்க அதை பாருங்க, நான் குழுவுல போட்டிருக்கேன் பாருங்க. நீங்க பாக்குறதுல அதுக்கு என்ன பண்றது?
ம். பாக்குறேன், பாக்குறேன் சாமி.
நீங்க உங்க சொந்த வேலையை பாக்குறீங்க, சொந்த வேலையை தான் பாக்குறீங்க.
ம்.
இதை பார்த்தா தானே தெரியும் என்ன நடக்குதுன்னு தெரியணும் இல்ல.
ம். ம்.
அதுல பார்த்தேன், அதை பார்த்துட்டு நேரடியாக இயல்கிட்ட கேட்கணும்.
பாக்குறேன் சாமி. ம்.
எங்க அது பார்த்துட்டு நேரடி யார்கிட்ட பேசணும்? இயல்கிட்ட பேசணும். இப்படி பண்ணியிருக்கேன், இது என்ன அர்த்தம் நீங்க கேட்கணும்.
கேட்கிறேன், கேட்கிறேன் சாமி.
அதுல வந்து என்ன போட்டிருக்கிறாங்க, மதுரை மீனாட்சி காலேஜ் இந்த மதுரை ப்ராஜெக்ட் போட்டு டைட்டில் போட்டு project from Madurai Meenakshi college அப்படின்னு போட்டு designer and inventor, co inventor, designer, எக்ஸ்பிளைனர்னு போட்டு ஸ்டடி அப்படி ஸ்டடி இது யார் யார் ஸ்டடி பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா இயல் ஸ்டடி பண்ணுறாங்க.
ம்.
அவங்க கூட சேர்ந்து யாரோ சுதான்னு ஒரு பொண்ணு, அதெல்லாம் இந்த டைட்டிலே கொடுத்தாச்சு.
ம். சரி, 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 சரி.
போஸ்டர் ரெடி பண்ணிட்டாங்க.
ம்.
என்னது போஸ்டர்? அந்த போஸ்ட் எங்க பண்றாங்கன்னா, அந்த போஸ்டை விருதுநகர்ல வர 28 79 நினைக்கிறேன், அந்த விருதுநகர்ல நடக்கிற அறிவியல் மாநாட்டில் இது வைக்கிறாங்க.
சரி.
ம். ம்.
இதே விளையாட்டு உங்களுக்கு பண்றது எனக்கு பண்றதெல்லாம் கிடையாது.
மக்களுக்கு. அது வந்து அறிவியலுக்காகவும்.
அறிவியல் மாநாட்டில் கொண்டு வைக்கும் பொழுது அங்க வந்து பல்துறை சார்ந்த இன்ஜினியர்கள் அங்க வர்றாங்க. அதாவது ஹெச்ஓடிசி டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் வருவாங்க. அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு எத்தனையோ துறை இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட் வருவாங்க, பிசிக்ஸ்ல இருந்து வருவாங்க, கெமிஸ்ட்ரில இருந்து வருவாங்க இல்லையா? அதுல வந்து பாத்தீங்கன்னா 19 வயசுல இருந்து 22 வயசுக்கு உட்பட்ட மாணவர்களுக்கான அறிவியல் மாநாடு. 19ல இருந்து 22 வயசு 23 வயசுக்கான இந்த பேச்சுலர் டிகிரி முடிச்சாங்களே, இளங்கலை பட்டம் பேச்சுலர் டிகிரி முடிச்சவங்களுக்கான அறிவியல் மாநாடு.
ம்.
உங்க எந்தெந்த கல்லூரி என்னென்ன பண்ணியிருக்கிறீங்கன்னு பார்க்க போறாங்க. ஒரு 4 மாவட்டமா 3 மாவட்டமோ, சரியா? மதுரை மாவட்டம், அப்புறம் ஏதோ கன்னியாகுமரி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம் நினைக்கிறேன், அது ஏதோ விருதுநகர் மாவட்டம் நினைக்கிறேன். இதெல்லாம் சேர்ந்து
அப்ப இயல் வந்து அதுல அங்க டிஸ்ப்ளே பண்றாங்க.
மதுரை மாவட்டத்து சார்பில்
அதுக்கு இது கவுண்டர்லாம் கேட்டு வாங்கிட்டாங்களா அதுக்கு?
அந்த
அவங்க சீட் அதுக்கு.
அதுக்கு எல்லா இடம் அதெல்லாம் அந்த ஏற்பாடு தான். அந்த யார் அந்த விருதுநகர்ல இருக்கிற அந்த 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 அறிவியல் அமைப்பு இருக்கு இல்லையா, அந்த அறிவியல் அமைப்பு இந்த கல்லூரிக்கு ஒதுக்கிடுவாங்க. இத்தனை இடம் 10க்கு 10, 20க்கு 20 அந்த அந்த போட்டு இந்த ஸ்டால் ஒரு ஸ்டால் இருக்கும் இல்லையா, இந்த ரெண்டாவது ஸ்டால் அந்த மாதிரி மதுரைக்கு ஒதுக்கியாச்சு, மதுரை இந்த கல்லூரிக்கு ஒதுக்கியாச்சு.
ஆமா. ஆமா. இப்ப அது வந்து காமராஜ் இன்ஜினியரிங் காலேஜ்ல பண்றாங்களா? இல்லைன்னா ஆர்ட்ஸ் காலேஜ்ல பண்றாங்களா? உமன்ஸ் ஆர்ட்ஸ் காலேஜ் இருக்குது அங்க. வெள்ளச்சாமி நாடார் காலேஜ்ல.
நீங்க இந்த விவரம் எல்லாம் நீங்க என்ன பண்றீங்கன்னா அவங்ககிட்ட கேளுங்க.
பொறுங்க. பாப்பாட்ட கேட்கிறேன். பாப்பாட்ட கேட்கிறேன். கேட்டுக்கிறேன், கேட்டுக்கிறேன்.
அவங்க தான் ப்ராஜெக்ட் இன்ஜினியர், அவங்க தான்
ம். சரி, சரி. கேட்கிறேன், அவங்கட்ட கேட்கிறேன்.
சார். அதுதான் அவங்களுடைய அச்சீவ்மெண்ட். இப்ப வெளியே வந்துருச்சு. இப்ப கல்லூரியே சேர்ந்து செய்யுது, அதுதான் பெரிய.
ம்.
அப்ப கல்லூரியே சேர்ந்து செய்யுதுன்னா அப்புறம் இனியனுடைய வேலை என்ன, இயலுடைய வேலை என்னன்னு பாருங்க.
ம். ம். ம்.
இதுக்கு 25 வருஷம் ஆயிருக்கு. எத்தனை வருஷம் ஆயிருக்கு?
25 வருஷம்.
ஒரு கல்லூரி ஆசிரியரே அந்த போஸ்டர் அடிக்க முடியாது. அந்த போஸ்டர் வந்து 10க்கு 10 போஸ்ட் அடிக்க போறாங்க. 10க்கு 10 போஸ்ட் அடிச்சு டிஜிட்டல் பேனர். என்னது
டிஜிட்டல் பேனர்.
இந்த டிஜிட்டல் பேனர்ல எல்லா எவிடன்ஸ் இருக்கும். அது என்ன அது பூரா இல்ல ஒரு என்ன எப்படின்னா ஒரு கிளிப்பிங்ஸ் மட்டும் இருக்கும். சும்மா ரெண்டு ரெண்டு வரி, இதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம், அப்ப மனிதன் என்னவா மாறுறான், மார்ஸுக்கு எப்படி போகணும், அப்ப வந்து 25% ஃபுட் இருந்தாவே போதும்,
ம்.
100% ஃபுட்டு தேவையில்லை. ஏன்னா
மினிமைஸ்டு ஃபுட். ம்.
மினிமைசல் ஃபுட்டு வாழ முடியுங்கிறதான் நாசா ஸ்டடியுடைய இது எவிடன்ஸ். அவன் 20 டாக்டர் வச்சு பண்ணிட்டான்.
ம். ம்.
2020ல இன்னைக்கு 24 25 வருஷத்துக்கு முன்னாடியே 2001லயே பண்ணிட்டான். அந்த அந்த 180 பக்கம் இருக்குது பாருங்க, புத்தகத்தை உங்களுக்கு இருக்குது பாருங்க, நீங்க படிச்சு பார்க்கல, அதுக்கு என்ன பண்றது?
ம்.
இருக்கா?
ம். ம். இருக்கு.
180 பக்கம் எடுங்க.
180.
181, 181, 182 படிங்க.
பரவாயில்லையே, கரெக்டா கிடைச்சிட்டீங்க இன்னைக்கு. ஏதோ கிடைச்சு நான் குருட்டடே கூப்பிட்டேன், இருப்பீங்களா என்னமான்னு.
விண்வெளி சக்தியிலும் காற்றிலும் ஆடுதல்.
அதை விட்டுருங்க. 181 படிங்க, 151, 182 படிங்க.
181 வந்து இங்கிலீஷ் டைம்ஸ் ஆஃப் இந்தியா படிக்கவா சாமி?
ஆமா, அதுதான் முக்கியம். அதுதான் அமெரிக்கா ஸ்டடி பண்ணியிருக்கான்.
ம்.
நீங்க தானே வெள்ளைக்காரன் எதிர்பார்க்குறீங்க. நான்
New Delhi, New Delhi, Wednesday, August page 22, WW by Shyam Parekh, Times News Network. He survived for 411 days on water. Ahmedabad. It may sound uncanny, but the 64-year-old Gujarati mechanical engineer Hira Ratan Mank, HRM, who survived for 411 days on boiled water and sunlight, is now helping the American develop a technique to enable cosmonauts to go without food for long periods.
புரியுதா?
The American scientists, புரியுது புரியுது.
அது
For long periods போட்டிருக்காங்க, without food.
ம்
The American scientists are trying to evolve a technique that can perhaps help mankind undertake long space travels without bothering to pack the spaceships with the food, as there is no dearth of sunlight up there.
அவ்வளவுதான். அது அப்படியே கீழே வாங்க, அப்படியே அது மேல ஆள் படிச்சுக்கங்க. அந்த அது பார்த்தா பேனல் ஆஃப் 20 டாக்கிங் பாருங்க. கீழே வாங்க, கீழே கொஞ்சம் கீழே வந்து ரெண்டாவது கடைசி பத்திக்கு முந்தின வரி பாருங்க. கடைசி பத்திக்கு முந்தின வரி கீழே 182.
A panel of 20, a panel of 20 doctors headed by Shah, including general practitioners Prakash Doshi and P.G.
panel படி.
Shah, Surgeon K.K. Shah, endocrinologist Navneet Shah, neuroradiologist Karjia Sutaria had monitored Manek's fast in Ahmedabad. They had scanned his body with a magnetic resonance imaging MRI before and after fast. In addition to carrying out a plethora of tests, Shah tries to explain the science behind prolonged fasting.
Perhaps his body is undergoing chronic adaptation, learning to survive on very few calories as compared to 1800 calories a day required for a normal person, believes the neurophysician. The most amazing part of the Manak's fast was that he was physically active and carried out all normal activities on the 404th day of the fasting. He climbed the Palitana hill. And believe me, he was faster than many who were eating plenty, says Shah. அவங்க யாரு மத்தவங்க சாப்பிட்றத காட்டிலும் இது பண்ணாலும் இவர் வந்து அந்த மலையில வந்து ஏறுறன்றாரு.
என்ன என்ன
104 404 404 இதுல 404வது நாள்ல.
சொல்றது யாரு?
ஃபுல்லா ஆராய்ச்சி.
ஆ.
அந்த ஏகப்பட்ட பேர் ஒரு கும்பலே சொல்றாங்க.
ம்.
ஒரு டாக்டர் கும்பலே சொல்றாங்க ஃபுல்லா.
இதுதான் வந்து ஹியூமன் பயாலஜி. இதுதான் இது பேர் ஹியூமன் பயாலஜி.
ஹியூமன் பண்ணி இது வந்து ரெஃபரன்ஸ்.
நீங்க என்ன பண்ணிருக்கிறீங்க?
இதான் மெயின் ரெஃபரன்ஸ்.
இந்த ஹியூமன் பயாலஜி டாப் வந்து பயோபிசிக்ஸ்ல ஹியூமன் பயாலஜி இயல் பண்ண போறாங்க.
இதெல்லாம் ரெஃபரன்ஸ், இது ரெஃபரன்ஸ் வச்சுட்டு.
வச்சுட்டு நாளைக்கு இவங்க பிஹெச்டி பண்றேன்னு வச்சுக்கோங்க. ஹியூமன் பயாலஜில பயோ பிசிக்ஸ்ல ஹியூமன் பிராக்கெட்ல ஹியூமன், அதாவது பயோ பிசிக்ஸ்னு போட்டா கூட பிராக்கெட்ல ஹியூமன் பயாலஜி வரணும்.
ம்.
என்னது?
ம். ஹியூமன் பயாலஜி வரணும்.
இப்போ பிஎஸ்சின்னு போட்டா பிராக்கெட்ல கெமிஸ்ட்ரி, பிஎஸ்சின்னு போட்டா பிஎஸ்சி பிசிக்ஸ் அப்படின்னு போடுறீங்களா இல்லையா?
பயோபிசிக்ஸ்ல. ம். ஆமா. இது பயோபிசிக்ஸ்னு வரும்.
அது பயோ பிசிக்ஸ்ல ஹியூமன் பயோபிசிக்ஸ் ஆல்ரெடி இருக்கு.
MSc biophysics, BSc biophysics.
Biophysics வரக்கூடாது, human MSc biophysics right பிராக்கெட்ல
Human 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 biophysics. அப்படி வரும்.
அப்படி வரணும். சும்மா விளையா, சும்மா பயோபிசிக்ஸ் தான் இருக்குன்னு நான் சொல்றேன்ல.
அனிமல் கூட சொல்லுவாங்க.
நீங்க பயோபிசிக்ஸ் சொல்லிட்டு நீங்க எலி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறீங்க
அனிமல் பயோபிசிக்ஸ். ம், ம், ம்.
சார். பயோபிசிக்ஸ்னா எலியும் பயோபிசிக்ஸ் தான்.
ம், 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 ம்.
அப்புறம் மனிதன் யாரு?
அதான் மனிதன் பயோபிசிக்ஸ் தான் பண்ணணும் அப்ப. ஹியூமன் பயோபிசிக்ஸ் தான் பண்ணணும்.
ஹியூமன் ஹியூமன் வரணும், பேரு முன்னாடி வரணும். என்னது?
ஹியூமன் பயோபிசிக்ஸ்.
நீங்க யாரு?
ம்.
நீங்க பயோபிசிக்ஸ் யாரையே பண்ணிட்டு இருக்கீங்க?
ம்.
எறும்பு, நாய், பேய், பன்னி இதை ஆராய்ச்சி பண்ணி எங்களுக்கு எப்படி ஒத்துக்கும்?
ம். ம்.
இப்ப ஹியூமன் பயோபிசிக்ஸ் தான் முக்கியம். இந்த ஹியூமன் பயோபிசிக்ஸ் வந்துட்டா எது படிக்க தேவையில்லை. அறுவை சிகிச்சைக்கு மட்டும்தான் நீங்க எது பண்ண போறீங்க? பிரிட்டிஷ் படிக்க போறீங்க.
டாக்டர் பண்றது.
அது வந்து அறுவை சிகிச்சைக்கு தான். நோயை குணமாக்குற அதிகாரம் வந்து பிரிட்டிஷ் மருத்துவத்துக்கு கிடையாது. என்னது? பிரிட்டிஷ் மெடிக்கல் சயின்ஸு கிடையாது.
சப்ரஸ் தான் பண்ணும். ம்.
இப்ப அதுக்கு தான் நான் என்ன பண்றேன்னா, அப்ப உலகத்துல இனிமேல் என்ன பண்ண, உலகத்துல எல்லா விஞ்ஞானிகளுமே நீங்க எது படிக்க தேவையில்லை, பிரிட்டிஷ் மெடிக்கல் சயின்ஸ் படிக்க தேவையில்லை.
அமுக்கி தான் வைக்கும்.
இது
பிரிட்டிஷ் சயின்ஸ படிச்சு டாக்டரேட் வாங்க வேண்டிய அவசியம் இல்ல.
அவசியம் கிடையாது. அப்படி இந்த
நம்ம இத படிச்சு, நம்ம வெங்கடேசன் இத படிச்சு ஹியூமன் பயோபிசிக்ஸ் படிச்சாலே சக்சஸ் ஆயிடலாம்.
ஆமா சக்சஸ் ஆகலாம்.
ம்.
தேவைப்பட்டா நீங்க அறுவை சிகிச்சைக்கு நீங்க பிரிட்டிஷ் மெடிக்கல் சயின்ஸ் படிக்கலாம். தேவைப்பட்டா அறுவை ஒன்லி, அது in case of only operation or casualty,
ம், ம், ம்.
only emergency or casualty in case of accident.
Correct, correct. ம். ம், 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 ம்.
அதாவது நீங்க அறுவை சிகிச்சைக்கோ வெளியே ஆபத்து இருந்தா மட்டுமே நீங்க இந்த மாதிரி சிம்பிள் அறுவை சிகிச்சை அது வேற, இது வேற, அது வேற.
கரெக்ட். ம். இது வேற. ம்.
அது எக்ஸ்ட்ரா, அது only external wounding. That is only British medical scientist only for external wounding. External wounding மட்டுமே அது பண்ணிக்கிறீங்க. இங்க பிரச்சனை இன்டர்னல் வூண்டிங், பிரச்சனை இன்டர்னல் வூண்டிங்.
ம், ம்.
என்னது?
ம்.
உள்ளே இருக்கிற காயங்கள் எப்படி குணமாக்குவீங்க?
இன்டர்னல் வூண்டிங்ஸ் இன்னும் எல்லா ஆர்கான்ஸ்லயும் வர்ற இன்டர்னல் வூண்டிங்ஸ அத வச்சு கியூர் பண்ணலாம்.
இப்ப புரியுதா?
ஹியூமன் பயாலஜி வச்சு.
இப்ப நல்ல வேலை இவன் கொண்டு வந்த பயோபிசிக்ஸ், இந்த பயோபிசிக்ஸ் கொண்டு வந்து 25 வருஷம் ஆச்சு, 20 வருஷம் ஆச்சு.
ம்.
பயோகெமிஸ்ட்ரி கொண்டு வந்து 25 வருஷம் ஆச்சு. இப்ப பயோகெமிஸ்ட்ரி எல்லாரும் படிக்கிறாங்க. லேப் டெக்னீஷியனே வந்து லேப் டெக்னீஷியன் தான் பயோகெமிஸ்ட்ரி முடிச்சிருக்கணும்.
ம், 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 ம்.
மெடிக்கல் டெஸ்ட் லேப்ல மெடிக்கல் டெஸ்ட் லேபரேட்டரி இருக்கிறவன் பயோகெமிஸ்ட்ரி போட்டிருப்பான், எம்எஸ்சி பயோகெமிஸ்ட்ரி இருப்பான், பிஎஸ்சி பயோகெமிஸ்ட்ரி இருப்பான். அவன் தான் சைன் பண்ணுவான். அவன் தான் வந்து யாரு அந்த லேப் டெக்னீஷியன், அவன் தான் லேப் ஹெட்டு, பிஎஸ்சி அவன் தான் லேப் ஹெட்டு.
ம், ம்.
அவன் கொடுக்குற ரிப்போர்ட் வச்சு தான் டாக்டர் கையெழுத்து போடுவார். அவன் கொடுக்குற ரிப்போர்ட் வச்சு தான்
டாக்டரே மெடிசினே ரெஃபரன்ஸ் குடுப்பாரு.
இன்னைக்கு டாக்டர் வந்து என்னன்னா இந்த பயோகெமிஸ்ட்ரி ரிப்போர்ட்டை வச்சுட்டு சும்மா சைன் பண்றதை தவிர அவருக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது.
ரெஃபர் பண்ணி எழுதுவாரு. ம்.
இவர் பயோகெமிஸ்ட்ரி ரிப்போர்ட்டை கையெழுத்து போட முடியாது, டாக்டர் கையெழுத்து போட முடியாது. என்னது?
டாக்டர் சைன் பண்ண முடியாது.
ரெஃபரன்ஸ் வேற, ரெஃபரன்ஸுக்கு தான். அதாவது பயோகெமிஸ்ட்ரி ரிப்போர்ட் ரெஃபரன்ஸ் வச்சுக்கிட்டு தான் என்ன பண்றாருன்னா டாக்டர் வந்து சைன் பண்றாரே தவிர பயோகெமிஸ்ட்ரிங்கிறது தனி சப்ஜெக்ட். புரியுதுங்களா?
ம், ம்,
அதாவது அது biochemistry is a supplementary of the medical, supplementary of the medical.
ம். ம், ம்.
அப்ப சப்ளிமெண்டரி ரிப்போர்ட் இப்ப நீங்க புரிஞ்சிருப்பீங்க.
ஆமா சார்.
இதுக்கு 25 வருஷமா இருக்குது. என் பொண்ணு மூலமா இது நடக்குது. என்னது?
உங்க பொண்ணு மூலியமா, உங்க மூலியமா நடக்குது.
ஆமா, இதுதான் வந்து உலக, இதுதான் வந்து வெங்கடேசனுக்கு நான் பண்ணக்கூடிய சேவை,
<laughs> வெங்கடேசன். ம்.
உலகத்துக்கு செய்யற சேவைங்க. எனக்கு என்ன வருமானம் வருது? எனக்கு 10 பைசா வருமானம் கிடையாது, ஒண்ணும் கிடையாது.
ம்.
எங்கிட்ட பயிற்சி பெற்ற மாணவங்க நன்கொடை கொடுக்குறாங்க. அது இப்பதான் 30 வருஷம் யார் என்ன கிழிச்சாங்க? யாரும் கிழிக்கல. என்னது?
<chuckles> <laughs> இறைவனா பார்த்து எங்கிட்ட அனுப்பி விட்டுருக்கிறாரு ஆளுங்கள.
இறைவனாவது கரைவனாவது, இறைவனாவது கரைவனாவது.
கொஞ்சம் கொஞ்சம் ஆளுங்க.
அவன் 25 வருஷம் எனக்கு பிச்சைக்கார, 25 வருஷம் பிச்சை, இன்னைக்கு நான் பிச்சைக்காரன் தான். இறைவனையும் நம்புறது இல்ல, நான் இறைவனாவது கரைவனாவது.
அதாவது அதாவது நீங்க தான் சாமி பெரிய கோடீஸ்வரன் சாமி. நிம்மதியா இருக்கீங்கல்ல.
அதைத்தான் சொல்றேன்.
எவ்வளவு காசு இருந்தாலும், பணம் இருந்தாலும் நிம்மதி இல்லைல்ல. நீங்க தானே நிம்மதியா இருக்கீங்க.
ஏன்னா நெற்றிக்கண்ணை திறப்பனும் குற்றம் குற்றமே.
உண்மையா வாழ்
அவன் இறைவனா இருந்தாலும் கேள்வி கேட்கிற அதிகாரம் எங்களுக்கு இனி எனக்கு உண்டு. இறைவனா இருந்தாலும் போட பிச்சைக்காரன் போயிடுவான். நான் நீ பிச்சை எடுத்து வாழ்றத ஒன்ற வேலை, பிச்சை எடுக்காம வாழ்றது என்ற வேலையும் நான். புரியுதுங்களா?
ம். ம்.
நக்கீரர் பரம்பரையா இருக்கணும். எப்படி இருக்கணும்?
நக்கீரர் பரம்பரையா.
இதே மதுரையில தானே அதே நடந்தது.
குற்றம் கண்டுபிடிச்சு பொழப்ப ஓட்டிடலாம்.
ஆமா, இது நம்மளது அப்படி கிடையாது.
<laughs> அவ்வளவு குற்றங்கள்.
நான் இது எப்படின்னா, இது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, இயற்கை பண்ணிக்கிட்ட பரிணாம புரட்சி.
ம்.
இது வந்து எப்படின்னா, இயற்கை என்பது கடவுள் என்பது வேறு, இயற்கை என்பது வேறு. கடவுள் என்பது மனிதன் கண்டுபிடிச்சது, இயற்கை என்பது பல லட்சம் கோடி ஆண்டா இருந்து வருவது.
ம்.
அதுல ஒரு பகுதி தான் கடவுள்.
ம்.
என்னது?
ம். அதுல ஒரு பகுதி கடவுள். ம்.
ஆமா, மனிதன் நம்புகிறது தான், வேற ஒண்ணு. அப்படி பாத்தீங்கன்னா என்னங்க, அப்படி பாத்தீங்கன்னா தர்மஸ்தலாவில 10,000 பேர்த்த கொலை செஞ்சிருக்காங்க, எந்த கேள்வியுமே இல்லையே.
ம். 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 ம்.
தர்மஸ்தலாங்கிற இடத்துல அந்த ஜெயினர் வந்து எத்தனை பேர்த்த கொலை பண்ணியிருக்கான், எத்தனையோ பேர்த்த.
ம். கொலை பண்ணியிருக்காய்ங்க.
அப்ப அந்த கடவுள் வந்து கேட்க, அந்த ஜெயின் கடவுளே வரலையே.
ம். ம். ம்.
அது ஜெயின் சமூகத்தை சேர்ந்தவரா தெரியுதுங்க. பார்த்தா பயங்கரமா வேலை பண்ணியிருக்கான், எல்லாத்தையும் கற்பழிச்சு கொலை பண்ணியிருக்கான். எத்தனையும்
ம். ம்.
பயங்கரமா.
ம்.
நான் இப்ப கேள்வி கேட்டாவே என்னடா மடங்கள் இப்படி பண்ணுமான்னு நம்பவே முடியல. மடங்கள் இப்படி பண்ணுமா? ஒரு கொலையா இருந்தா ரெண்டு குழந்தையா இருந்தா கூட பதில் சொல்லணும். இது 4000 கொலை ஐயா, இது அது 50 வருஷமா நடந்துட்டு இருக்குதுங்க. அதான் 50 வருஷம் நடந்துட்டு இருக்குது.
நம்ம கூட கோடிக்கணக்கா கொலை பண்ணிட்டு தான் இவ்வளவு நாள் வாழ்ந்திருக்கிறேன். ஆடு, மாடு, கோழி அ எம்புட்டு கொலை பண்ணி பண்ணி தெரியும்.
இதுல என்ன அதிசயம்னு கேட்டீங்கன்னா, இதுல அதெல்லாம் சரிங்க, இதுல எல்லாம் இருக்கட்டும்.
ம்.
அந்த கோயில் வேலை செய்யற ஊழியரே வந்து நேர கோர்ட்லயே வந்து வாக்குமூலம் கொடுத்துருக்காங்கன்னா நம்ப முடியல நம்மனால. என்னது?
ம். ம்.
அவன் பாருங்க, அந்த பயந்துட்டு போய் பயந்துட்டு ஓடியே போயிட்டான்.
அவனுக்கு பங்கு
15 வருஷமா காணா போயிட்டான்.
அவனுக்கு
அதாவது பயந்து போய், அது அவனே 100 கொலை பண்ண படத்தை பொழைச்சிட்டு பயந்துட்டு ஓடியே போயிட்டான், ஊரு விட்டு ஓடி போயிட்டான். 15 வருஷம் தலைமறைவு.
ம்.
அந்த மனசாட்சி கேட்க முடியாது. இப்ப வந்து மனசாட்சி 15 வருஷமா கேட்க முடியாம அவன் வந்து பேட்டி கொடுத்துருக்கான். நேரடியே நேர கோர்ட்டுக்கே போயிட்டான். எலும்பு கூடோட போயிட்டான். எலும்புக்கு ஒரு ஏதோ சாம்பிளுக்கு ஒரு எலும்பு கூடு எடுத்துட்டு அப்படியே போயிட்டான்.
ம்.
என்ன பதில் சொல்றதுங்க இதுக்கு? அரசாங்கம் பிதுக்கு பிதுக்குன்னு முடிச்சிட்டு இருக்குது அரசாங்கம்.
ஒண்ணும் சொல்லவே முடியாது. பூரா பேரும் அது ஏகப்பட்ட பேர் இருப்பாய்ங்க. அதுல பூரா பொலிட்டீஷியன்ஸே ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க.
ஒரு ஆள் கொலை செய்ய முடியாதுங்க ஐயா, ஒரு ஆளெல்லாம் கொலை செய்ய முடியாது.
ம்.
வேஷம் போட்டு நடிக்கிற சாமியார்கள்லாம் அதுல உள்ள இருப்பாய்ங்க. பூசாரியும் இருப்பாய்ங்க.
ஆமா.
முக்கியமான பிரமுகர்களும் இருப்பாய்ங்க. அவ்வளோ பேர் இருப்பாய்ங்க.
ம்.
ஒட்டுமொத்த சமூகமே அதுல இருக்கும்.
அது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அந்த 2000 ஏக்கரை என்னமோ சொல்றாங்க.
ஒட்டு
அந்த அந்த செய்தி பூரா அந்த 2000 ஏக்கரை அந்த தாலுக்காளுக்குள்ள பூரா வளைச்சிருக்கான். அந்த தாலுக்காளுக்குள்ள என்ன யாரும் உள்ள போக முடியாது, வெளியே வர முடியாது. எந்த விஷயம் வெளியே வர அமுக்கி இருக்கான். 100 வருஷம் அமுக்கி இருக்கான்.
எவ்வளோ பாவம் பாடுபட்டுருப்பாய்ங்க இந்த விஷயத்த அமுக்குறதுக்கு.
ஐயய்யய்ய! அது எம்பியா வேற இருக்கிறான். அவன் எம்பியா வேற இருக்கான்.
<laughs> அ என்ன பாடுபட்டு அமுக்கியிருக்காய்ங்க.
அது ஒரு
எவனோ ஒருத்தன் வெளிய வந்து சொல்லிட்டான். பங்கு போகல போல இருக்கு அவனுக்கு.
அது அதுக்கு அதுக்கு இல்ல இல்ல பங்கு இல்லைங்க.
அவன் எனக்கு வந்து தேவையான பங்கு போட்டுருக்கான். ம். ம்.
அவனுடைய சொந்தக்கார புள்ளையிலே கொலை செஞ்சிருக்கிறாங்க.
ம், ம்.
அந்த கோயில் ஊழியருடைய சொந்தக்கார பிள்ளை கொலை செய்யும் போது அதை பார்த்து பயந்து ஊருட்டே ஓடி போயிட்டான்.
ம், ம், ம்.
அப்புறம் ராத்திரி பூரா அவன் தூங்குறது, 15 வருஷம் அவன் தூங்குறதே இல்லை. ராத்திரி பூரா அந்த கொலை வந்துகிட்டே இருக்கு. 100 பணத்தை புதைச்சிருக்கிறான். அது மனசுல வந்துகிட்டே இருக்கு. தூங்க முடியாதுங்க. ஏன் தினம் கொலை பண்ணி அனுப்பிட்டே இருக்காங்க. இவன் உள்ள அமுக்கிட்டே இருக்கிறான். இவனை தாங்க முடியாம 15 வருஷம் கழிச்சு மனசு வெடிச்சிருச்சு. அதான் 15 வருஷம் கழிச்சு உண்மை சொல்றான். அப்ப இது வரைக்கும் அதுக்கப்புறம் எத்தனை நடந்ததுன்னு யாருக்கும் தெரியாது.
ம், ம், ம்.
அந்த அந்த அங்க இருக்கிற தர்மசாலா இருக்கிற அந்த காவல்துறை வந்து சுத்த டெட். யாரும் கம்ப்ளைண்ட் வாங்குறதே இல்லை யாரும்.
கம்பளில உடந்தையா இருப்பாங்க. அவங்க ஒண்ணும் செய்ய முடியாது. இயலாத சூழ்நிலையில இருப்பாங்க அவங்களும்.
அவ என்ன எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் லட்ச லட்சமா கொடுக்க வேண்டியது.
அப்படி
ஏன்னா சும்மா மக்கள் இவங்க சும்மா இலவசமா பணம் கொடுக்குறாங்க. ஒரு நாளைக்கு ஒரு 5 கோடி ரூபாய் வருமானம் வருது. 1 கோடி 2 கோடி வருமானம் வரனால அந்த பணத்தை எடுத்து வீசிட்டே இருக்க வேண்டியது எல்லாத்துக்குமே.
ம், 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 ம்.
என்னமோ இது வந்து அந்த காலத்து நம்ம சினிமாலே வந்தாச்சு. அந்த காலத்துல 50 வருஷம் முன்னாடி சினிமால வந்தாச்சு. அந்த காலத்துல
ம். சினிமாலயே வந்துருச்சு. ம்.
அது இப்ப இல்ல, 50 வருஷத்துக்கு முன்னாடி அண்ணாதுரை காலத்திலே வந்தாச்சு.
விட்டலாச்சாரியா படம் மாரி. ம்.
அதாவது கோயில் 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 வேண்டாம் என்று சொல்லவில்லை. கோயில் வந்து காமகிரன் கூடாரமாக மாறக்கூடாதுன்னு வசனமே வந்துச்சு. பராசக்தி பராசக்தி.
கோயில் அதான் கோயில் கூடாது பூசாரியை தாக்கினேன்.
ஆஹ்
கோயில் கூடாரம் கோயில் கூடாது என்பதற்காக அல்ல.
ஆஹ்
கோயில் கொடியவர்களின் கூடாரமாக ஆகக்கூடாது என்பதற்காக.
<laughs> எப்போ வந்துருச்சு இதெல்லாம் 50 வருஷம்.
அப்படின்னு சொல்றாரு. கலைஞர். ஆமா. பராசக்தியில சொல்லுவாரு. ம்.
ஏய், அது நடந்து போச்சு இப்ப. அது இது இப்ப நடக்கல. அது எப்போ அப்படின்னா அப்பவே இது நடந்திருக்குதுங்க. அதாவது ஒரு இந்த இந்த சிம்டம்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 80-90 வருஷத்துல இது நடந்து 100 ஆண்டுகள் இது நடந்துட்டு இருக்குதுங்க ஐயா.
ஜீசஸ் பீரியட்லயே வந்து அடி அடி வெளுத்திருக்கிறாரு. அவரே வெளுத்திருக்கிறாரு.
ஆமா ஆமா, ஜீசஸ் பீரியடே வந்து வியாபாரிகளை சேர்ந்து தேவருடைய குகையை வந்து வியாபாரிகள் கூடாரமாக மாறிவிட்டு கள்ளர்கள் கூடாரமாக தேவருடைய சபை கள்ளர்கள் கூடாரமாக மாறிவிட்டுன்னு அவர் பண்றாரு.
ம். அதான் ஒருத்தரு பார்த்தேன். மாறுபாடு உள்ள இந்த சமுதாயத்திலிருந்து விலகி இருங்கள்னு ஜீசஸ் சொல்றாரு.
ஆஹ்
மாறுபாடு உள்ள இந்த சமுதாயத்திலிருந்து விலகி இருங்கள்னு அவர் சொல்றாரு.
ஆஹ்
ஜீசஸ் சொல்றாரு.
சிவன் வந்து பார்வதி சிவன் ஒரு ஒரு மனிதர் இருந்தவர் வந்து பார்வதின்ற ஒரு அம்மாவுக்கு என்ன சொல்றாருன்னா, தன்னை பார்க்கும் தொழிலை விட்டு பிற தொழில் அனைத்தும் குற்றம் அப்படின்றாரு.
ம். ம்.
ஒரு லிங்கத்துக்கு நீ ஒரு வில்வ இலை எடுத்து போட்டீன்னா, அது கூட குற்றம்ன்றாரு அவரு.
ஆஹா! அருமை, அருமை.
ஒரு லிங்கத்துக்கு ஒரு நீ இத போட்டீன்னா, அது கூட குத்தம் தான் அப்படின்றாரு.
ம்.
அப்படிலாம் இருக்குது. நெறைய விஷயங்கள் மூடி மறைக்கப்பட்டிருக்குது. தெரியல நமக்கு அவ்வளவுதான். ம்.
சரி பண்ணுங்க. அப்புறம் மறுபடியும் உங்ககிட்ட பேசுறேன். முடிஞ்சா இரவு வாங்க, இரவு வாங்க, இரவு வாங்க.
சரிங்க சார். நன்றி.
ஒரு 8 மணிக்கு வாய்ப்பு இருந்தா வாங்க.
நன்றி, நன்றி. 8 மணிக்கு வரேன். 8 8 மணிக்கு வரேன்.
சரியா? நன்றி, நன்றி. ம்.
வரேன் சார். நன்றி சார்.